அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சஞ்சனா. கதை ஆசிரியர் காரை ஆடலரசன். கதை பதிவு அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு. இன்றைய இளம் வயதினர் திருமணத்தை நினைத்து பயப்படுகிறார்கள். திருமணம் பண்ணி கொண்டால் அவர்கள் கஷ்டப்படுவோம் என்கிறார்கள். திருமணம் இரு மனதுக்கு ஏற்பட்ட அன்பான அழகான உறவு. அது ஒரு குடும்பத்தையே உருவாக்கும். அவ்வாறு திருமணம் செய்து கொள்ள பயந்த இந்த கதையின் நாயகியை இந்த கதையின் நாயகன் திருமணம் செய்து கொள்ள எவ்வாறு சம்மதித்தான்? அப்படி என்னதான் சொல்லி அவளுக்கு திருமண ஆசையை உண்டாக்கினான்? கதையின் நாயகிக்கு திருமணம் நடந்ததா? இல்லை, கதையின் நாயகனுக்கும் நாயகிக்கும் திருமணம் நடந்ததா என்பதை இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். இன்றைய சிறுகதை திருமணம் செய்து கொள்ள பயந்தவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான். காரைக்கால் புதுச்சேரி பேருந்தில் ஏறியதுமே திகைப்பு. எங்கும் தலைகள். உட்கார இடம் இருக்கிறதா என்று அலசி வர இருவர் இருக்கையில் ஒருத்தி அட என்று ஆச்சரியப்படும் போதுதான் அவளும் என்னை பார்த்தாள். வா வா உட்காரு, மலர்ச்சியாய் அழைத்து நன்றாக நகர்ந்து இடம் விட்டாள். அமர்ந்தேன். சஞ்சனா, இவள் என் நண்பனின் தங்கை. நானும் இவள் அண்ணன் சங்கரும் முன்னால் படித்து கொண்டே போக இரண்டு வருடங்கள் தள்ளி இவள் பின்னால் எங்களை துரத்தி கொண்டே வந்தாள். நான் அடுத்த ஊர் என்றாலும் படித்த காலங்கள் வரை நானும் அவள் அண்ணனும் இணை பிரியாத தோழர்கள். அதனால் படிப்பு முடியும் வரை காலை மாலை அவள் வீட்டிற்கு செல்லாமல் நான் வீடு திரும்பியது கிடையாது. பெரும்பாலும் படிப்பும் அவன் வீட்டில்தான் நாங்கள் சேர்ந்து படிப்பது. இதனால் ஏறக்குறைய நான் அந்த குடும்பத்தில் ஒருவன். இப்போதும் அப்படிதான் என்றாலும் வேலை கிடைத்து குடும்பம் குட்டியான பிறகு போக்குவரத்து கொஞ்சம் குறைச்சல். நானும் சஞ்சனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து ஏறக்குறைய பத்தாண்டுகள் இருக்கலாம். காரணம், அவள் படித்து முடித்தவுடன் சென்னையில் வேலை. தீபாவளி, பொங்கல், விடுப்பு விசேஷங்களுக்கு அவள் வந்தாலும் எங்களுக்குள் சந்திப்பில்லை. நான் செல்லும்போது அவள் இருப்பதில்லை. எப்படி இருக்க வினோ? ஆர்வமாய் அவளாகவே பேச்சை ஆரம்பித்தாள். நல்லா இருக்கேன். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதிர்பாராத சந்திப்பு. நானும் விடுமுறையில வீட்டுக்கு வந்தால் அம்மா அண்ணங்கிட்ட உன்னை விசாரிப்பேன். இப்போ சந்திச்சதுல எனக்கு மகிழ்ச்சி. இன்னும் கல்லூரியில் படிச்ச பையன் மாதிரியே இருக்கே. ஆச்சரியப்பட்டாள். நீயும் தான், ஆனால் கொஞ்சம் உடல் பூசல் என்றேன். அவள் முகத்தில் கொஞ்சம் செம்மை. உன்னை பார்த்து பேசணும்னு ரொம்ப நாளா எனக்கு தேடல். இன்னைக்கு மாட்டின. எனக்கு சந்தர்ப்பத்தை விட மனம் இல்லை. அப்படியா? அவள் கண்களை அகல விரித்தாள். ஆமா, நீ ஏன் திருமணம் வேணாம்னு நிக்கிற? சுற்றி வளைக்காமல் கேட்டேன். யாரு சொன்னா? அம்மா. உங்ககிட்ட புலம்பிக்கிட்டாங்களா? அது புலம்பல் இல்லை சஞ்சு, கவலை. பெத்த பிள்ளைங்கள நீ மட்டும், அதுவும் பெண், திருமணமாகாமல் இருக்கிற வருத்தம். பெத்த மனசு என்ன பாடுபடும் தெரியுமா? சரி விடு, உனக்கு ஏன் திருமணத்து மேல விருப்பம் இல்லை? பிடிக்கல. பிடிக்கலன்னா பிடிக்கல, அழுத்தமாக சொன்னாள். அதுக்கு காரணம் இருக்கு சொல்லு. ஆண் பெண் தடையில்லாத தாம்பத்தியத்திற்காகத்தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க என்பது என் அபிப்பிராயம். செக்ஸ், பிள்ளைங்க குட்டி, என்ன வாழ்க்கை? முகம் சுளித்தாள். தப்பு சஞ்சனா, நீ வாழ்க்கைய தப்பா புரிஞ்சிக்க. தாம்பத்தியமே வாழ்க்கை கிடையாது.
அது வாழ்க்கையில ஒரு அங்கம், சிற்றின்பம். அந்த சிற்றின்பம் தான் வாழ்க்கையின் முதுகெலும்பு. நடைமுறை உண்மை சரியா? நான் யோசித்து சரி மெல்ல சொல்லி தலையாட்டினேன். அதான் பிடிக்கல. மறுபடியும் அவள் முகம் சிரித்து வெறுப்பை உமிழ்ந்தாள். தாம்பத்தியத்தை பத்தி உன் மனசுல தவறான விதை விழுந்திருக்கு. அதை விதைச்சது யாரு? நீயா? இல்ல உன் விடுதி தோழிகளா? யாரும் இல்ல. படிக்கிறது படிக்கிறது கேட்கறது எல்லாமே. செக்ஸ் அசிங்கம் இல்ல, வாழ்க்கையின் பலம், இனவிருத்தி பாலம், அடுத்த தலைமுறைக்கான வித்து. இந்த வித்து ஒருவரை ஒருத்தர் இணைக்குது, குடும்பமாக்குது, அன்பை இன்னும் பரவலாக்குது. என்ன உபதேசமா? குடும்பம்னா சிக்கல் அப்பா. அதாவது நீ கஷ்டம் பார்த்து பயப்படுற, சிக்கல் கண்டு ஒதுங்குற. உண்மையை சொல்லப்போனா பிரச்சனைகளை சந்திக்க தைரியம் இல்லாத கோழையாய் நீ இருக்க. சரியா சஞ்சனா? அப்படியெல்லாம் இல்ல, உனக்கு தெரியும் எனக்கு எதிலும் பயம் கிடையாது. அப்புறம் எதுக்கு தயக்கம்? நீ தனியா வாழ்ந்தாலும் தோப்பாய் வாழ்ந்தாலும் கஷ்டம் நஷ்டம் தவிர்க்க முடியாதது. அப்படி இருக்கும்போது தோப்பாய் வாழலாமே, இந்த மண்ணுக்கு வாரிசை கொடுக்கலாமே. இப்போ உன் அம்மா அப்பா அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் வருத்தத்தை கொடுக்கிற. அடுத்து நீ இந்த மண்ணுக்கு ஒரு வாரிசை கொடுக்காமல் இருக்கிறதே. பிறந்த தாய் வயிற்றுக்கும் மண்ணுக்கும் இதுதான் நீ செய்யற பிரதிபகாரமா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரும்பா. இப்போ மட்டும் நீ மற்றவங்களோட சண்டை வலி வருத்தம் இல்லாமலா வாழ்ற? விட்டு கொடுத்து வாழும். வாழ்க்கையில விட்டு கொடுப்பு இல்லாம வாழவே முடியாது. நான் சங்கரனை மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன். வேணாம் பொறு வினோத்து, நான் யோசிக்கணும். வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுது. இன்னும் யோசனைனா இளம போகும். பெத்த வயிற குளிர வச்சு நாட்டுக்கு புத்திசாலி பிள்ளைங்களை பெத்துக்கொடு. ஏன் அது மக்கா பிறந்து மண்ணுக்கு பாரமாக கூடாதா? நீ எல்லாத்தையும் தப்பாவே யோசிக்கிற. புத்திசாலி பெத்த பிள்ளைங்க புத்திசாலியாகத்தான் இருக்கும். நீ உன் குடும்பம் மொத்தமே படிச்ச புத்திசாலிகள். அந்த திசு அப்படி பொறக்க வைக்காது. மேலும் குழந்தைங்களை எடுப்பார் கைப்பிள்ளைங்க. வளர்வதை போலத்தான் வாழும். நீ பொறுப்பாய் வளர்ந்து நாட்டுக்கும் உனக்கும் நல்லது கொடுக்கலாமே. சஞ்சனா முகத்தில் சட்டென யோசனை கோடுகள். மௌனம். என்ன யோசனை? பார்க்கலாம். இன்னும் அரை மனசா இருக்கேன். ரொம்ப குழம்பாதே, தெளிய விடு. நீ குழப்பிட்டே. சரி, அந்த பேச்சை விடு. நீ எங்க போற வினோத்து? விழுப்புரம். ஏன்? அடுத்த மாதம் என் புத்தகம் ஒன்று வெளிவருது, அதுக்காக போறேன். ஆமா, நீ கதை எழுதுறன்ல? ஆச்சரியமாக பார்த்தாள். ஆமாம், ஆயிரம் சிறுகதைகள், ஐம்பது நாவல்கள் பிரசுரமாகி இருக்கிறது. இருபது புத்தகங்கள் வந்திருக்கு. இது இருபத்தி ஒன்று. நீ எங்க போற சஞ்சு? எம்பில் பண்றேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு செமினார். வேலை அதுவும் உண்டு. அப்புறம் எனக்கு நம்ம ஊர்க்கல்லூரியிலே வேலை கிடைச்சிடுச்சு. ஒரு மாசமா வீட்டுல அண்ணா அம்மாவோட தான் இருக்கேன். நீ தான் வீட்டுக்கு அடிக்கடி வர்றதில்லையே. குடும்பமான பிறகு அப்படியெல்லாம் வர்றதில்லை முடிவா? அப்படியெல்லாம் இல்லை, வேலை தொந்தரவு. நினைச்சால் வருவேன், ஆனால் நினைக்க முடியல. அப்படிதானே? மன்னிச்சுடுங்கோ, எழுத்து பணி என்றேன். சரியாய் சிதம்பரத்தில் பேருந்து நிற்க அவள் விடை பெற்றாள். மறுநாளுக்கு மறுநாள் தான் சங்கர் வீட்டை அடைந்த போது சஞ்சனா சோபாவில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள்.
என் தலையை பார்த்ததும் வா வா மலர்ச்சியாய் வரவேற்றாள். வீட்டில் எவரும் இல்லாத அறிகுறி. சங்கர், அம்மா. சுற்றுமுற்றும் பார்த்தேன். யாரும் இல்லை, நான் மட்டும்தான். எல்லோரும் ஒரு திருமணத்திற்கு போயிருக்காங்க, இப்போது திரும்புவாங்க. நான் சொன்னதுக்காக வீட்டுக்கு வந்தியா? அப்படி ஒண்ணுமில்ல. முக்கியமா அண்ணா அம்மாவை பார்த்து உனக்கு மாப்பிள்ளை தேட சொல்ல வந்தேன். தேவையில்லை. என்ன உன் முடிவுல மாத்தம் இல்லையா? மாறியாச்சு. அப்போ மாப்பிள்ளை தயாரா? தயார். யார் நீ? ஏய், எனக்குள் இடி, ஏகப்பட்ட அதிர்ச்சி. என்ன உளர்ற? நான் ஒன்னும் உளரல வினோ. உனக்கு திருமணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ஒன்னாம் வகுப்பு மூணாம் வகுப்பு படிக்கிறாங்க. மனைவி காலமாகி ஒரு வருஷமாகியும் பிள்ளைங்களுக்காக மறுமணம் வேணாம்னு நிற்கிற, கஷ்டப்படுற. எனக்கு உன்னோட சேர்ந்து கஷ்டப்பட ஆசை. உன்னோட எனக்கு இன்னும் இரண்டு புத்திசாலி பிள்ளைகளை பெத்துக்க விருப்பம். நான் அம்மா அண்ணாங்கிட்ட எல்லாம் சொல்லி சம்மதம் வாங்கியாச்சு. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் தான் உன் மனைவி. மாத்தமில்லை. நீ மாறலைன்னா நானும் மாறல. அதிரடியாய் சொல்லி ஆழமாக பார்த்தாள். எனக்கு தலை சுற்றியது. ஆமாண்டா மாப்பிள்ள. வாசல்ல சங்கரன் குரல் அட்டகாசமாய் கேட்டது. திரும்பி பார்த்தேன். சங்கர், அவன் மனைவி, மகள், அவன் அம்மா என்று மொத்த குடும்பமே மலர்ச்சியாய் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். இன்றைய சிறுகதையில் திருமணம் ஆசை இல்லாத தன் தோழிக்கு திருமணம் ஆசையை காட்டி, அதுவும் தோழியை தன்னை மறுமணம் செய்ய நினைத்ததை எண்ணி சந்தோஷமடைந்தார் இந்த கதையின் நாயகன். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.